الحمد لله، الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يمحق الله الربا ويربي الصدقات والله لا يحب كل كفار أثيم. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹுவின் பேரருளால் புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தை நாம் அடைந்து இன்று இரண்டாவது தராவி தொழுகை பரிபூர்ணமாக நிறைவு பெற்றிருக்கிறது. அல்லாஹுவின் அருள்மறை அல் குர்ஆனிலிருந்து கிட்டத்தட்ட 2.5 ஜுசூக்கள் பரிபூர்ணமாக முடிவுற்றிருக்கிறது. வல்ல ரஹ்மான் மீதமுண்டான நாட்களிலும் இதுபோன்று ஓதவும் கேட்கவும் நின்று வணங்கவும் அதற்கான உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் முழுமையாக தந்தருள்வானாக. நாம் நோற்ற நோன்பையும் நாம் செய்த மற்ற வணக்கங்களையும் அல்லாஹ் முழுமையாக ஏற்றுக்கொள்வானாக. புனிதமிக்க இந்த ரமதானுடைய மாதத்திலே அல்லாஹ் என்னென்ன பாக்கியங்களை நமக்கு தருவதாக வாக்களித்திருக்கிறானோ அந்த எல்லா பாக்கியங்களையும் முழுமையாக பெற்ற நல்லடியார்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் சேர்த்தருள்வானாக. அன்பானவர்களே, ரமதானுடைய முதல் பகுதி ரஹமத்துடைய பகுதி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். ரஹமத் இல்லை என்றால் உலகத்திலே ஒரு நிமிடம் கூட நம்மால் வாழ முடியாது. அப்பேற்பட்ட பாக்கியம் அந்த ரஹமத் என்பது இந்த மாதத்திலே அல்லாஹு தாலா அதுவும் முதல் பத்திலே நமக்கு முழுமையாக தருகிறான். அதை கேட்டு நாம் பெற வேண்டும் என்பதை ஆரம்பமாக உங்களுக்கு நான் நினைவுபடுத்திக் கொள்கிறேன். அல்லாஹுவின் பேரருளால் குர்ஆனில் 114 சூறாக்கள் இருக்கிறது. அந்த 114 சூறாக்களில் முதலாவது சூரா சூரத்துல் ஃபாத்திஹா, இரண்டாவது சூரா சூரா அல் பக்ரா. 2 நாட்கள் தொடர்ச்சியாக அல்லாஹு தாலா தொழுகையில் ஓதும் பாக்கியத்தை தந்தான். இந்த சூரத்துல் பக்ராவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான சிறப்புகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். சிறப்புகளை சொல்வதற்கு காரணம் அந்த சூரா பெருமைப்பட வேண்டும் என்பதற்காக அல்ல, அவர்களுடைய உம்மத்தாகிய நாம் ஒவ்வொருவரும் அதனின் சிறப்பை, அதனின் மகிமையை உணர்ந்து நமது வாழ்க்கையில் அதிகம் அதிகம் அதை ஓத வேண்டும் என்பதற்காகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். சூரத்துல் பக்ரா எந்த வீடுகளில் ஓதப்படுமோ அந்த வீடுகளில் இருந்து ஷைத்தான் விரண்டோடுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சூரத்துல் பக்ரா எந்த வீடுகளில் ஓதப்படுமோ அந்த வீடுகளிலிருந்து ஷைத்தான்கள் விரண்டோடுகிறான். அதே போன்று சூரத்துல் பக்ரா, இன்று ஆரம்பம் செய்த ஆல இம்ரான், இந்த இரண்டு சூறாக்களும் மறுமையில் எந்த மனிதன் உலக வாழ்க்கையில் அதை ஓதி வருவானோ அந்த மனிதனுக்கு அது பரிந்துரை செய்யும் என்று சொன்னார்கள். வாழும் காலத்திலே யார் சூரத்துல் பக்ராவை ஓதி அதனின் பரக்கத்தை பெறவில்லையோ அவர்கள் நஷ்டவாளிகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதை ஓதுவது ஏராளமான பாக்கியங்களை பெற்றுத்தரும். ஒரு மனிதன் அதை ஓத தவறிவிட்டான் என்றால் மிகப்பெரிய நஷ்டவாளி என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று வானம் பூமி படைக்கப்படுவதற்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்பு அல்லாஹ் ஒரு புத்தகத்தை எழுதினான். அதிலே சூரத்துல் பக்ராவை முடிப்பதற்கு 2 வசனங்களை அல்லாஹு தாலா அதிலே எழுதி வைத்தான். அந்த 2 வசனங்களை கொண்டுதான் சூரத்துல் பக்ரா முடிவு பெறுகிறது. ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் என்ற வசனமும், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உசாஹா, இந்த 2 வசனங்களையும் அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மேராஜ் என்ற உன்னதமான பயணத்தின் மூலம் தன்னளவில் நேரடியாக அழைத்து அவர்களுக்கு கொடுத்தான். மற்ற எல்லா வசனங்களும் 6666 வசனங்கள், 2 வசனங்களை தவிர மீதி எல்லா வசனங்களும் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாகத்தான் கொடுத்தான். ஆனால் இந்த ஆமனர் ரசூலு பிமா உன்சில அப்படிங்கிற அந்த வசனமும் லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உசாஹா என்ற இந்த வசனம், இந்த இரண்டும் அல்லாஹ் நேரடியாக கொடுத்தான். அப்பேற்பட்ட ஒரு உயர்வான ஒரு வசனங்கள் இந்த சூரத்துல் பக்ராவிலே இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி சூரத்துல் பக்ரா கடமையான ஒவ்வொரு ஃபரதான தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சி என்ற ஒரு வசனம் இருக்கிறது சூரத்துல் பக்ராவில. அதை நம்ம ஓதுனம் சொன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அப்படின்னு தொழுகையில் சலாம் கொடுத்த உடனே, ஃபரதான தொழுகை சலாம் கொடுத்த உடனே யார் சூரத்துல் வாக்கியா ஓதும் பழக்கமுடையவராக இருப்பாரோ அவர் சொர்க்கத்தில் நுழைவதற்கு மரணம் மட்டும்தான் தடையாக இருக்கிறது அப்படின்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
உதாரணமாக லொஹருடைய தொழுகைக்கு பிறகு நம்ம ஓதுறோம், அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். லொஹருடைய தொழுகைக்கு பிறகு நம்மளுடைய ரூஹு போயிடுச்சுன்னா நேராக சொர்க்கத்துக்கு உள்ளே போயிடும். எவ்வளோ பெரிய பாக்கியத்தை பெற்று தருகிறது. இன்று அந்த சூரத்துல் ஆயத்துல் குர்சியை நம்ம இன்னைக்கு எவ்வளோ பேர் மனப்பாடம் செய்திருக்கிறோம். அந்த வசனத்தை இந்த சூரத்துல் பக்கராவில் இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று சூரத்துல் பக்கரா குர்ஆனிலேயே 114 சூறாக்களில் பெரிய சூறா. சூரத்துல் பக்கராவில் தான் ஒரு சிறந்த ஆயத்து என்பது இருக்கிறது, அதுதான் ஆயத்துல் குர்சி. இந்த சூரத்துல் பக்கராவில் தான் மிகப்பெரிய ஆயத்து இருக்கிறது. யா ஐயுஹல்லதீன ஆமனு இதா ததாயன்தும் என்று தொழுகையில் ஓதணும். 15 வரிகள் கொண்ட ஒரே வசனம். 6666 வசனங்களில் பெரிய வசனம் அதுதான். அதுவும் அதில் தான் இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி சூரத்துல் பக்கராவில தான் குர்ஆனிலேயே கடைசி வசனம் வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ், கடைசி வசனம் அதுதான் இறங்குச்சு. அதுவும் சூரத்துல் பக்கராவில் தான் இடம்பெற்றிருக்கிறது. ஆக அன்பானவர்களே, சூரத்துல் பக்கரா கிட்டத்தட்ட ஏராளமான சட்டங்களை அது பொதிந்திருக்கிறது. தலாக்குனுடைய சட்டங்கள், இத்தாவுனுடைய சட்டங்கள், அதுபோன்று நிறைய விஷயங்களை அல்லாஹு தாலா அந்த சூறாவின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறான். இன்றைய நாளில் சூரத்துல் பக்கராவிலிருந்து நாம் தெரிய வேண்டிய விஷயம், அல்லாஹ் சொல்கிறான், எம் ஹகுல்லாஹு ரிபா வ யுர்பிஸ் சதகாத் வல்லாஹு லா யுஹிப்பு குல்ல கஃபாரின் அசீம். அல்லாஹ் வட்டியை அழிக்கின்றான், தான தர்மத்தை வளர்க்கின்றான், பாவம் செய்கின்ற அல்லாஹுவை மறுக்கின்ற இறை நிராகரிப்பாளர்களை அல்லாஹ் ஒருபோதும் பிரியப்படுவதில்லை. அல்லாஹ் என்ன சொல்றான்? வட்டியை அல்லாஹ் அழிக்கின்றான், தான தர்மங்களை அல்லாஹ் வளர்க்கின்றான், பாவம் செய்கின்ற அல்லாஹுவை நிராகரிக்கின்ற மனிதனை அல்லாஹ் ஒருபோதும் பிரியப்படுவதில்லை என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலமாக வட்டியை பற்றி அல்லாஹ் நமக்கு அறிமுகப்படுத்துகிறான். எவ்வளவு ஆபத்தானது! தன்னை நம்பிய மனிதர்கள் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்கு ஏராளமான சட்டத்திட்டங்கள். அல்லாஹு தாலா சட்டத்திட்டங்களின் மூலம் நம்மை சிரமப்படுத்துவதற்கு அவன் விரும்பவில்லை. எவ்வளவுக்கு எவ்வளோ நமக்கு லேசாக்கி நம்மை சிறப்பாக வாழ வைக்க வேண்டுமோ அதற்குத்தான் அவன் முயற்சி செய்கிறான். யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர. அல்லாஹ் உங்களுக்கு லேசுப்படுத்த தான் விரும்புகிறானே ஒழிய சிரமப்படுத்துவதற்கு அல்லாஹ் விரும்பவில்லை. ஒன்றை தடை செய்கிறான் என்றால் அதற்கான சரியான காரணங்கள் இருக்கும். அந்த காரணத்தை முன்வைத்துதான் தன்னை நம்பியவர்கள் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தாலா தடை செய்திருக்கிறான்.
ஆனால் நாம் செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் ஷைத்தான் நமக்கு அழகாக்கி காட்டுவான். நீ செய்கிறது தான் சரி, நீ செய் அப்படிங்கிறதின் பக்கம் ஷைத்தான் இழுத்துக்கிட்டே போவான். ஆனால் குர்ஆன் ஷைத்தானுடைய வலையில் நாம் சிக்கிவிடாமல் இருப்பதற்கு, நம்மை வெளியே கொண்டு வருவதற்கு அது முயற்சி செய்யும். அப்போ வட்டி இருக்கிற ஒரு முஸ்லிம் சமுதாயத்திற்கு தடை செய்யப்பட்ட ஒரு காரியம். அதே மாதிரி வட்டி என்பது பெரும்பாவங்களில் உள்ளது. விபச்சாரம், செய்வினை, திருட்டு, கொலை, இதையெல்லாம் நம்ம லேசாக நினைப்போமா? அதோடு சேர்ந்தது தான் இந்த வட்டி. விபச்சாரம், திருட்டு, கொலை, இது எவ்வளவு கொடூரமானதோ கொடியதோ அதே போன்றுதான் இந்த வட்டி. இந்த வட்டி என்பது பொருளாதார குற்றங்களில் முதலிடம் பெறுகிறது. பொருளாதார குற்றங்கள் இருக்குத, அதில் முதலிடத்தில் இந்த வட்டி இருக்கிறது. அதே போன்று இவ்வளோ உண்டான இந்த வட்டி இருக்குத இன்று எல்லா இடத்திலையும் பரவி இருக்குது. எல்லோரிடத்திலும். எந்த அளவுக்குன்னா வட்டி இல்லாமலாம் இன்னைக்கு வாழ முடியாதுங்க, அப்படிலாம் தொழில் செய்ய முடியாதுங்க என்று சொல்லக்கூடிய ஒரு ஆபத்தான ஒரு நிலை இருப்பதை நாம் பார்க்கிறோம். வட்டிங்கிறதுனா என்ன? கடனாக ஒருவருக்கு கொடுத்து விட்டு அதிலிருந்து ஆதாயம் அடைகிறது. ஒருத்தருக்கு சிரமம், அவர் கடன் கேட்கிறாரு, கடனை கொடுத்துட்றது. கடனை கொடுத்துட்டு தான் காசு அவன்கிட்ட இருக்கும் காலத்திலெல்லாம் அதன் மூலமாக ஆதாயத்தை அடைந்து கொண்டே இருக்கிறது. இந்த வட்டி தொழில் முதல்ல யாரு செய்தாங்கன்னா யூதர்கள் தான் செய்தாங்க. யூதர்களுடைய தொழிலே வட்டி தான். அல்லாஹ் குர்ஆனிலே யூதர்கள் சபிக்கப்பட்டார்கள், அல்லாஹ்வினுடைய அருளை விட்டு தூரமாக்கப்பட்டார்கள் என்று சொல்வதற்கு ஒரு காரணம் வ அக்லிஹிமுஸ் சுஹத், அவர்கள் முழுக்க முழுக்க வட்டியை திண்டு வாழ்ந்தார்கள். அதன் காரணமாகத்தான் அவர்கள் அல்லாஹ்வினுடைய சாபத்திற்கு ஆளானார்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. ஆக இந்த வட்டி தொழில் இருக்கிறதே அது யூதர்களுடைய பரம்பரை தொழில். ஆனால் இன்று அந்த வட்டி அல்லாஹுவை நம்பியவர்கள், அல்லாஹ்வுடைய ரசூலால் தடை செய்யப்பட்ட இந்த வட்டி எல்லோரிடத்திலும் பரவலாக வந்துவிட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னார்கள், ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும் என்னுடைய சமுதாயத்திலே அவர்கள் யாரும் என்ன செய்ய மாட்டார்கள், வட்டியை விட்டு அவர்கள் தூரமாக இருப்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், லா யப்கா அஹதுன் இல்லா அக்லுர் ரிபா, எல்லோருமே அந்த வட்டியை சாப்பிடாதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். ஃபமல்லம் யவ்குல்ஹு, ஒருவன் அது வட்டியினுடைய ஆபத்தை உணர்ந்து நான் அதை சாப்பிட மாட்டேன், அதை வாங்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன் என்று ஒருவன் இருந்தால் அசாபஹு மின் உபாரிஹி, அதனுடைய புழுதியாவது அவன் மீது படும் என்றார்கள்.
அன்பானவர்களே, வட்டி என்பது அவ்வளவு கொடூரமானது. இன்று நிறைய பேர்கள் நம்மிடத்தில் உள்ளக்கூடிய ஒரு ஆபத்து என்னன்னு சொன்னால், தான் வட்டி வாங்குறதில்லை. யாராவது ஒரு சிரமம்னா நமக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, நான் ஃபோன் பண்ணுறேன் போய் வாங்கிக்கோங்க, ஒரு ஃபோன் பண்ண உங்களுக்கு எவ்வளோ வேணும் வாங்கிக்கோங்க, நம்ம என் பேரை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டு இவங்க கம்முன்னு இருந்துக்கிறாங்க. வட்டி வாங்குறவன், வட்டி கொடுக்குறவன், வட்டி வாங்குறதுக்கு உதவி செய்கிறவன், அந்த கணக்கு எழுதுறவன், அறிமுகப்படுத்தி வைக்கிறவன், இவன் எல்லாமே குற்றத்தில் சமம்தான். நான் வாங்குறது இல்லைங்க, அவங்களுக்கு தாங்க நான் உதவி செய்து கொடுத்தேன். வாங்குறவனுக்கு என்ன தண்டனையோ அதே தண்டனை தான் அறிமுகப்படுத்தி விடுறது. இன்றைக்கு நம்ம ஆட்கள் நிறைய பேர் அதை விளங்காமல் நம்ம செய்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம எதற்கு வட்டி வாங்குறது? ஒன்று, நம்ம பொருளாதார நெருக்கடி வந்துடுச்சுங்கிறதுக்காக. இன்னொன்று, தொழிலில் ஒரு சிறிய ஒரு முடக்கம் ஏற்பட்டது, அதை சரி செய்யணுங்கிறதுக்காக. இல்லை தொழிலை வளர்ச்சி செய்யணுங்கிறதுக்காக. ஒரு வளர்ச்சி செய்யக்கூடிய வளர வேண்டிய ஒரு விஷயத்தை வந்து நம்ம எதை கொண்டு நம்ம ஆரம்பிக்கணும்? வட்டிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான் எரிச்சிரும், அது கரித்திருங்கிறான். அப்போ அதை முதலாக கொண்டு நம்ம ஒரு தொழிலை ஆரம்பித்தா அதில் ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியுமா? இன்னைக்கு எல்லாருமே அதில் ஏமாந்துருக்கிறோம். தொழிலை வளரணும், ஷைத்தான் சோம் ஒசையன லஹுமு ஷைத்தானு அமாலஹும், ஷைத்தான் அழகாக்கி காட்டுவான். யாருங்க தர்றா? யார்கிட்ட போய் இந்த மாதிரி இவ்வளோ காசு வாங்க முடியும்? அவங்கள்ட்ட தான் வாங்க முடியுது. நீ யார்கிட்ட நீ பேசுற? படைச்சவன் சொல்றான் இது ஹராம், இது கிட்ட வராதேங்கிறான். அப்போ நம்ம அவனையெல்லாம் மிஞ்சி அறிவாளியா நம்ம பேசுறோம்னா எவ்வளோ பெரிய ஆபத்தான நிலைக்கு நம்ம இருக்கிறோம். இன்றைக்கு அதிகமான பேர்களுடைய நிலை கிட்ட நெருங்கினோம்னா அவங்க சொல்லக்கூடிய செய்திகளை கேட்டால் தூக்கம் இல்லை, நிம்மதியாக சாப்பிட முடியல, மனைவி மக்கள்கிட்ட பேசி பல நாள் ஆயிடுச்சு, வெளியில தலை காட்ட முடியல. என்னங்க அவங்க பாவம் செய்துட்டாங்க? என்ன பாவம் செய்துட்டாங்க? பொருளாதாரத்தை வளர்க்கணுங்கிறதுக்காக வட்டி வாங்கினாங்க. அந்த வட்டியினுடைய கடனை அடைப்பதற்காக தனியாக உழைக்கிறாங்க. அது நிம்மதியை கொடுக்குமா? அல்லாஹ் சொல்றான், அது ஒருபோது நிம்மதியை தராது. அன்பானவர்களே, இருப்பதை கொண்டு தொழிலை வளர்ப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். வட்டி இல்லாமல் யா அல்லாஹ் என் தொழில் வளர வேண்டும் என்று நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயமாக அந்த தொழிலில் பரக்கத் ஏற்படும், வளர்ச்சி ஏற்படும். ஆனால் நம்ம அந்த நம்பிக்கை இல்லாமல் இந்த வழிதான் போறதுனால தான் நம்ம ஏமாந்து நிற்கிறோம். எத்தனை பேர்களுடைய இந்த நிலைகள் கிட்ட நெருங்கினோம்னா அவங்க சொல்லக்கூடிய கதைகளை கேட்டால் ரொம்ப கவலையா இருக்கு.
காரணம் இந்த வட்டியினுடைய நிலை தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இந்த வட்டி இருக்குத பரக்கத்தை போய்க்கிறோம். பார்க்கும் பொழுது ரொம்ப அதிகமாக கிடைக்கிற மாதிரி காட்டும், அதிகமாக கிடைக்கிற மாதிரி காட்டும். ஆனால் நம்மளை எல்லாம் கிடைக்கிற மாதிரி கிடைக்கிற மாதிரி அப்படியே காட்டி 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 கொண்டு ஒரு ஆபத்தான நிலையில கொண்டு தள்ளி விட்டுரும். அதற்கு பிறகு யாருமே நம்மளை கையை பிடிச்சி வெளியே தூக்கி வர முடியாத ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விடுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் சமுதாயம் அந்த அளவிற்கு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே சொன்னார்கள். அல்லாஹ் சொல்கிறான், இந்த வட்டி சாப்பிட்டவர்கள், கொடுக்கிறவன் வாங்குறவன், அதன் மூலமாக வியாபாரத்தில் எல்லாம் அந்த வட்டி தான். நல்லா விளங்கணும். வட்டியினுடைய ஒரே ஒரு பைசா நம்மளுடைய பொருளில், நம்ம உடுத்துகிற உடையில், நம்மளுடைய உண்ணக்கூடிய உணவுல எதுலையாவது கலந்துடுச்சுன்னா முதல்ல நம்மளுடைய வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. நம்மளுடைய வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்படணுங்கிறதுக்காக எவ்வளோ முயற்சி செய்கிறோம். ஆனால் இதில் நம்ம ரொம்ப கவனக்குறைவாக இருக்கிறோம். அன்பானவர்களே, அல்லாஹ் இந்த குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக இந்த ரமதானிலே நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, உங்களுடைய தொழில் ஹலாலான முறையில் இருக்க வேண்டும், உண்ணக்கூடிய உணவு ஹலாலாக இருக்க வேண்டும், உடுத்தக்கூடிய உடை ஹலாலாக இருக்க வேண்டும், வாழும் காலமெல்லாம் ஹலால் ஹலால் என்று நீங்கள் அதற்காகவே போராடி வாழ்ந்து என்னிடத்திலே வந்து மிகப்பெரிய அந்தஸ்தை நீங்கள் பெற வேண்டும். அதை தவற விட்டுவிட்டு இது போன்ற குறுக்கு வழிகளில் நாம் பொருளாதாரத்தை ஈட்ட முற்பட்டால் அல்லாஹ் சொல்றான், நிரந்தரமான அவர்களுக்கு நரகம். இந்த உலகத்திலே வட்டியில் இருப்பவர்கள் அவர்கள் தூக்கம் இல்லாமல் புலம்பிக் கொண்டு திரிகிறார்கள், அதை பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்றான், நாளை மறுமையில் கபரில் இருந்து அவர்கள் எழுப்பப்படும் பொழுது ஷைத்தான் பிடித்த மனிதன் எப்படி புலம்புவானோ, யத்தஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ், ஷைத்தான் பிடித்த மனிதன் எப்படி தடுமாறி புலம்பி திரிவானோ அதுபோன்று அவன் எழுந்திருப்பான். அல்லாஹ் அந்த நிலையிலிருந்து நம்மை காத்திருள்வானாக. அல்லாஹ் சொல்றான், ஸாலிக பி அன்னஹும் காலு இன்னமல் பைஉ மிஸ்லுர் ரிபா. இது எதனால தெரியுமா அந்த தண்டனை? வாழும் காலத்தில் வட்டியும் தொழில் மாதிரி தான், அது ஒரு தொழில் செய்கிற மாதிரி தாங்க. சும்மாவா இதுக்கு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு நம்ம காசை சம்பாரிச்சு தானே நம்ம கொடுக்குறோம். சும்மா ஒன்று அந்த காசு நம்ம கிடைக்கலையே இன்னைக்கு வாதம் பேசுகிறாங்க. இன்னமல் பைஉ மிஸ்லுர் ரிபா. இந்த மாதிரி அல்லாஹ் தடை என்று சொன்ன பிறகும் ஒரு மனிதன் இது போன்ற தவறான வாதம் செய்து அதை சரி கண்டால் அவன் பைத்தியம் பிடித்தவனை போன்று நாளை எழுந்திருப்பான். அது மட்டுமல்ல, அவன் மரணிக்கிற பொழுது ஈமானை விட்டு தூரமாக்கப்படுகிறான் என்று குர்ஆன் நமக்கு சொல்கிறது. ஆக அன்பானவர்களே, தொழிலே வளர வேண்டும், நம்மளுடைய பொருளாதாரத்திலே பரக்கத்து ஏற்பட வேண்டும், முன்னேற வேண்டும். இதெல்லாம் இஸ்லாம் வரவேற்கிறது.
சரியான வழிகளில், நேரான வழிகளில், ஹலாலான முறையில் முன்னேறுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். தவறான வழிகளில், தவறான சம்பாத்தியங்களிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும் என்பதை தான் இந்த குர்ஆனுடைய வசனம் நமக்கு சொல்கிறது. வட்டியை அல்லாஹு தாலா அளிக்கின்றான், தான தர்மங்களை அல்லாஹ் வளர்க்கின்றான். பார்ப்பதற்கு அதிகமாகுவதை போன்று தெரியும் வட்டி, சதகா பார்ப்பதற்கு குறைவதை போன்று தெரியும். அதிகமாகுவதை போன்று தெரியக்கூடிய வட்டியில் அல்லாஹுனுடைய கோபம் இருக்கிறது. குறைவதை போன்று தெரியக்கூடிய சதகாவிலே அல்லாஹுனுடைய பர்க்கத் இருக்கிறது. சதகாவின் மூலமாக நாம் முன்னேற வேண்டும், வட்டியிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் நம்மளுடைய தொழிலை அல்லாஹ் பர்க்கத் செய்வானாக, நிம்மதியான வாழ்வை நமக்கு தந்தருள்வானாக, தவறான சம்பாத்தியங்களிலிருந்து அல்லாஹ் நம் எல்லோரையும் காத்தருள்வானாக, நம்மளுடைய இபாதத்துகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. கொடிய நோய்கள், ஆபத்துகள், பலா முசீபத்துகள், திடீர் மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம் எல்லோரையும் காத்தருள்வானாக. நம்மளுடைய தொழில் துறைகளில் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. மனிதர்கள் மூலமாக, படைப்பினங்கள் மூலமாக, வானம் பூமியிலிருந்து ஏற்படக்கூடிய எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்து அல்லாஹ் நம் எல்லோரையும் காத்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் ஈமானோடு, சலாமத்தோடு, சந்தோஷத்தோடு, மகிழ்ச்சியோடு வாழ்ந்து அல்லாஹுவை நின்று வணங்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன் நார். வஸல்லி யா ரப்பி அலா நபிய்யி முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி.